achariyamanavare, அதிசயமானவரே, achariyamanavare, அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே என்னை நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே,
உங்களுக்கு நடக்க போற அற்புதத்துக்கு தான் தீம் சாங்.
achariyamanavare,
இந்த பாடலை பாடி பாடி தான் நீங்க சாட்சி சொல்லுவீங்க. இந்த அதிசயத்தை உங்க கண்கள் காணும், ஆச்சரியத்தோட பாப்பீங்க.
அதிசயமானவரே, achariyamanavare,
ஆச்சரியம், ஆச்சரியம். உங்களை ஆச்சரியப்படுத்துகிற ஒரு அதிசயத்தை, உங்களை ஆச்சரியப்படுத்துகிற ஒரு அதிசயத்தை உங்க கண்கள் சீக்கிரத்துல காண போகிறது.
அதிசயமான
அதி சீக்கிரத்துல தேவன் வாக்கு பண்ணினபடியே உங்க வீட்டுல, உங்க தொழில்ல, உங்க ஊழியத்துல, உங்க பிள்ளையோட வாழ்க்கையில அவர் வாக்கு பண்ணின காரியம் துளிர்க்கும், துளிர்க்கும், துளிர்க்கும்.
achariyamanavare, அதிசயமா ஆச்சரியமான அதிசயமானவரே, achariyamanavare, அதிசயமானவரே, achariyamanavare, அதிசயமானவரே.
சோ கூரை வீட்டில் இருக்கிறவங்க நான் சொல்றதை செய்வீங்களா? இன்னைக்கு செய்வீங்களா? போறப்ப ஒரு செங்கலை மட்டும் வாங்கிட்டு போங்க வேலைக்கு. என்ன வாங்கிட்டு போக போறீங்க?
ஒரு செங்கல்ல
ஒரு செங்கலை வாங்கிட்டு போய், நான் வாங்கிட்டு போக போறது என்ன வாங்கிட்டு போக போறேன்னா தொட்டில் கயிறு வாங்கிட்டு போக போறேன்.
தொட்டில் கயிறு,
நீங்க என்ன வாங்கிட்டு போக போறீங்க?
ஒரு செங்கல்,
ஒரு ஒத்த செங்கலை வாங்கிட்டு போய், ரொம்ப காசுலாம் வராது, ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா வரும் ஒரு செங்கலை. ஏன்னா ஒரு அடையாளமா வீட்டில் வச்சிருங்க. ஆண்டவரே, வீடு கட்டுறதுக்கு எங்களுக்கு என்ன இல்லை, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை.
ஆனா நீங்க அதிசயம் செய்வேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அதனால என் வீட்டில் வீடு கட்டுறதுக்கான ஒரு செங்கலை, என்னால முடிஞ்ச ஒரு செங்கலை நான் வாங்கி கொண்டு போய் வீட்டில் வச்சிருங்க.
ஒரு செங்கல்,
எதை வச்சிருக்க போறீங்க?
செங்கல்.
செங்கலை வச்சிருங்க.
மற்றதெல்லாம் அவர் பார்த்துக்குருவார்.
ஆமென். சமீபத்தில் எங்களுடைய உடன் ஊழியர்களுக்கு அப்படியே நடந்துச்சு அற்புதம்.
யாருக்கு?
சகா அண்ணனுக்கு அவர் ரொம்ப நாளாக வீடு கொஞ்சம் இம்முத்தூண்டு செவரை கட்டி வச்சுட்டு அவரை தையல் தைக்கிற டெய்லர் அவரை ஊழியத்துக்கு கமிட் பண்ண பிறகு அவங்க இருக்கிற வீடு கூரை வீடு அப்படியே ஒழுகிக்கிட்டே இருந்துச்சு. திடீர்னு எங்கேருந்து நண்பர்கள் ரெண்டு பேர் வந்தாங்கன்னு தெரில, வந்து அவங்க வீட்டை பார்த்து அவ்வளோதான், அந்த கூரையை மாற்றலான்னு வந்தவங்க, இது என்ன சுவர் இவ்வளோ தான் இருக்குது, இந்த கூரையை மாற்றுற பதில் இதை நம்ம கட்டி கொடுத்துலாமே, அதை கட்டி கொடுத்துட்டு சரி இது வழியாக தானே போனோம், கூரை ஒழுகுமே, இதையும் மாற்று, கூரை காரே ஆயிடுச்சு, பிஞ்சு போன கூரையிலேயே நல்ல கூரை வந்துருச்சு. இப்போ அவர் சொல்கிறாரு, ஆண்டவரே ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு ரூம் இருந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன், மழை காலத்தில் ஆண்டவரே காரை வீட்டில் இருக்கவும், வெயில் காலத்தில் கூரை வீட்டில் இருக்கவும், ரெண்டு வீட்டை ஆசீர்வாதிச்சு கொடுத்துட்டீங்களே நன்றின்ட்டார்.
அப்ப கிரக பிரவேசத்துக்கு என்னையா பாட்டு பாடலாம்?
achariyamanavare,
கிரக பிரவேசத்தின் பாடல்
அதிசயமானவரே,
என்ன சங்கீதத்துல அப்படி இருக்கு, ஒரு தலைப்பு இருக்கு, கிரக பிரவேச பாடல். இதுதான் உங்க வீடு பிரதிஷ்டையில நீங்க பாட போற பாடல்.
achariyamanavare, அதிசயமான
இதுதான் குழந்தை பிரதிஷ்டையில நீங்க பாட போற பாடல். ஆண்டவர் சொன்னார், உனக்கு ஒரு பிரதிஷ்டை ஆராதனை உண்டு.
achariyamanavare. சங்கீதம் முப்பது கிரக அதிசயமானவரே
கிரக பிரதிஷ்டை பாடல்.
பாடல் சங்கீதம் முப்பது. achariyamanavare, அதிசயமானவரே.